தேவகோட்டை சேர்மன் மாணிக்கவாசகம் நடுநிலைப்பள்ளி ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் படிச்சிருந்த கதை பேர் ஒரு பெண் ஒரு வாழ்க்கை. அதை எழுதியவங்க வந்து கந்தசாமி. அதில் வந்து சுகுமாரன் நரேஷ்னு ரெண்டு பேர் இருப்பாங்களாம். அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸா. சுகுமாரன் வந்து வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்களாம். நரேஷ் வந்து அவங்க சொந்த ஊர்ல அவங்க ஊர்ல உள்ள பெரிய ஆலமரத்துல உட்காந்து பேசிக்கிட்டு பெண்மணி வந்து வேர்த்து விறுவிறுக்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம். அப்ப சுகுமாரன் நரேஷ்ட கேட்பாராம், யார் இந்த பெண், இந்த வெயில்லாம் இப்படி வேர்த்து விறுவிறுக்க வேலை அப்படின்னு கேட்பாராம். அதுக்கு வந்து நரேஷ் சொல்லுவாராம், இந்த பெண்ணோட வாழ்க்கையே ரொம்ப பாவமானது, அதை பத்தி நான் உன்கிட்ட சொல்லவா அப்படின்னு கேட்பாராம். அதுக்கு அவங்களும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாராம். அந்த பெண் பேர் வந்து பவானின்னு சொல்லுவாராம். அவங்களோட கணவர் வந்து ஒரு நோயால இறந்து போயிடுவாராம். உங்க கணவர் இறந்த வருத்தத்துல அவங்க இருப்பாராம். ஒரு நாள் வந்து இருந்தோம்னா நம்ம குழந்தைகள்லாம் யார் பாத்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டை விட்டு வெளியே வருவாராம். அவங்க ரெண்டு குழந்தைகளையும் கூட்டிட்டு வேற இடத்துல இருப்பாராம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வெள்ளம் வடிஞ்சிருமா. வெள்ளம் வடிஞ்ச உடனே அவங்க கையில உள்ள கொஞ்சம் காசை வச்சு அந்த வீட்டை சரி பண்ணி அதுல வாழ்வாராம். கொஞ்ச நாள்ல வந்து நெல்லுலாம் விதைக்கிற நேரம் வந்துருமா. அந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாம் விதைக்க ஆரம்பிச்சிருவாராம். ஆனா இவங்கள்ட்ட வந்து நெல்லு வாங்க பணம் இருக்காதாம். இவங்க வந்து அவங்க ஊர்ல உள்ள நிறைய பேர்ட்டெல்லாம் கேட்பாராம். ஆனா யாருமே உங்களுக்கு வந்து உதவி பண்ண மாட்டாராம். உங்களுக்கு வந்து சொந்தமா வந்து ரெண்டு நிலம் இருக்குமா, அதுவுமே சின்ன நிலமா தான் இருக்குமா. அதை வந்து குத்தகைக்கு விடலான்னு முடிவு பண்ணுவாராம். அப்ப வந்து நிறைய பேர் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லுவாராம். கழிச்சு செல்வராஜ்னு ஒருத்தர் வருவாங்களாம். அவங்க சொல்லுவாங்களாம், என்கிட்ட ரெண்டு நிலம் இருக்கு, அதுல வந்து நீ நெல்லை விதைச்சு அந்த வயலை நீ வந்து பத்திரமா பாத்துக்கிறியா அப்படின்னு கேட்பாராம். அதுக்கு அவங்களும் சரின்னு சொல்லி சொல்லிடுவாங்களாம். அதோட செல்வராஜ் வீட்டுல உள்ள வேலையும் அந்த வயலோட வேலையும் இவங்க வந்து பாத்துக்குவாராம். ஒரு நாள் வந்து சாயந்தர நேரம் வந்து செல்வராஜ் வந்து பவானி வீட்டுக்கு போவாராம். இப்ப ப- பவானிட்ட கேட்பாங்களாம், நம்ம வந்து வயல்ல என்ன விதைக்கலாம்னு நீ நினைக்கிற அப்படின்னு கேட்பாராம். அதுக்கு அவங்க சொல்லுவாங்களாம், நெல் விதைக்கலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். கொஞ்ச நேரம் வந்து அவங்க தயங்கி நின்றுக்கிட்டு இருப்பாங்களாம். அப்புறம் அவங்க கேட்பாங்களாம், உன்னை உன்னை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ வந்து என்னை திருமணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்களாம். ஆனா அதுக்கு நான் வந்து பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்களாம். அதுக்கு வந்து அவங்க வந்து கோவமா, நீ வந்து என்னை திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டுல, நீ எப்படி விளைச்சல் பண்ற நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க வந்து நெல்லுலாம் விதைச்சு பயிரெல்லாம் வளர ஆரம்பிச்சிருமா. வளர்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஆண்டுல வந்து உங்க கணவருக்கு வந்து வருடம் திரும்பிடுமா. அதனால வந்து அவங்க மாமனார் வந்து கடலுக்கு போகணும்னு கூப்பிடுவாங்களாம். அதுக்கு அவங்க சொல்லுவாங்களாம், எனக்கு வந்து வயல் தான் முக்கியம், இப்போ வந்து மழைலாம் அதிகமா பெய்யுது, வெள்ளம் வந்துருச்சுன்னா நான் வந்து வயலை பார்த்துக்கணும் பத்திரமா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு அவங்க கேட்பாங்களா, அப்போ உங்க கணவரோட அஸ்தியெல்லாம் எங்கே கரைக்கிறது அப்படின்னு கேட்பாங்களாம். அதுக்கு அவங்க சொல்லுவாங்களாம், நான் வந்து வயல்லே கரைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். அதுக்கு வந்து அவங்க வந்து உங்களை திட்டிட்டு போயிடுவாங்களாம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து பயிரெல்லாம் விளைஞ்சு அறுவடை பண்ணிடுவாங்களாம். அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் வந்து செல்வராஜ் வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்களாம், நம்ம ரெண்டு பேரும் உன்கிட்ட வந்து நான் வயலை கொடுக்கையில வந்து விளையிற விளைச்சல்ல ஆளுக்கு பாதி தானே எடுத்துக்கிறோம்னு பேசிக்கிட்டோம், இப்ப நீ ஏன் தரமாட்டேங்கிற அப்படின்னு கேட்பாங்களாம். ஆனா அவங்க வந்து பொய் சொல்லுவாங்களாம், அவங்க அந்த மாதிரி பேசியிருக்கவே மாட்டாங்களாம். நாம வந்து அப்படி பேசவே இல்லை, நான் வந்து உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அடியாள்லாம் கூட்டிட்டு வந்து மிரட்டுவாங்களாம். அப்போ அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம்.
அதனால வந்து அவங்களோட பயிர்ல எல்லாம் அவங்க வந்து தீ வச்சிருவாங்களாம். தீ வச்சது வந்து செல்வராஜ்னு அவங்க எல்லாருக்கும் தெரியுமா. ஆனா ஊர்ல உள்ள மக்கள் யாருமே சொல்ல மாட்டாங்களாம். அதனால அவங்க வந்து ஒரு வழக்கு போடுவாங்களாம். அந்த வழக்கு வந்து போதிய ஆதாரம் இல்லாதனால அந்த வழக்கை வந்து எடுத்துக்க மாட்டாங்களாம். அது அதோட கொஞ்சம் ஆண்டுகள் போயிருமா. கொஞ்சம் ஆண்டுகள்ல வந்து அவங்க வந்து தோட்டம் வச்சு அதுல காய்கறிகள் பழங்கள்லாம் விளைச்சல் பண்ணுவாங்களாம். அதை எடுத்துட்டு போய் அந்த ஊர்ல உள்ள மார்க்கெட்ல வச்சு விற்பாங்களாம். இப்ப இங்க பாக்குறவங்க எல்லாம் சொல்லுவாங்களாம், இந்த ஊர்ல வந்து பெண்கள்லாம் இந்த மாதிரி வீட்டை விட்டுலாம் வெளியவே வரக்கூடாது, நீயும் இந்த வேலையெல்லாம் பார்க்காத போ அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனா அதுக்கு அவங்க சொல்லுவாங்களாம், எதுவுமே சொல்லாம வந்து எனக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கு, என் குடும்ப கஷ்டத்துக்காண்டி நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆண்டுகள்ல வந்து அவங்க அந்த வேலையே பார்த்து புதுசா வீடுலாம் கட்டி இப்ப வந்து ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்வாங்களாம். இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாலு பேர் நம்மளை ஏதாவது சொல்லதான் செய்வாங்க. ஆனா நம்ம விடாமுயற்சியோட இருந்தா கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
என் பெயர் ஏ ஜான்சிகா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். கதை எனக்கு கொடுத்த புத்த புத்தகம் பேர் வந்து கொண்டை குருவி. அது எழுதியவங்க வந்து கலையரசி. வெளியிட்ட பதிப்பை வந்து வாசிப்பு இயக்கம் பள்ளி பள்ளி கல்வித்துறை. ஒரு ஊரில் வந்து ஒரு குருவி இருக்குமா. அந்த குருவிக்கு ரொம்ப பசிக்குமா. அதனால அது வந்து அழுதுகிட்டு இருக்கும் போது ஒரு யானை வருமா. யானை வந்து நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குமா. அதுக்கு அந்த குருவி சொல்லுமா, எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனால தான் நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுமா. யானை சொல்லுமா, நீ கவலைப்படாத, நான் வந்து உனக்கு வந்து தானியங்கள் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுமா. அப்போ தானியங்கள் எடுத்துட்டு வரேன்னு சொல்லவும் அப்போல்லாம் வந்து அது அந்த தானியங்கள் எடுத்துட்டு வர போகுமா. அப்போல்லாம் அந்த குருவி வந்து பசி தாங்க முடியாம பறந்துக்கிட்டு இருக்குமா. அப்போல்லாம் ஒரு மரம் மோதி கீழே விழுந்துருமா. அப்போல்லாம் அந்த க- அது வந்து ஒரு யானை யானைக்கு வந்து அ- அழுகிற சத்தம் கேட்குமா. அழுகிற சத்தத்தை நோக்கி போகுமா. அப்போல்லாம் வந்து அந்த கொண்டை குருவி தான் அழுகுமா. ஏன் நீ அழுகுற அப்படின்னு கேட்குமா. அதுக்கு சொல்லுமா, நான் வந்து உன்னை ரொம்ப பசிக்குது பறந்து போனேன், அப்பெல்லாம் பார்க்காம இருக்கவும் மரம் மோதி கீழே விழுந்துட்டேன், தலை வலிக்குது, என்னால் பறக்க முடியலை அப்படின்னு சொல்லுமா. அதனால வந்து நீ கவலைப்படாத, நான் உங்கள் வீட்டில் கொண்டே விட்டுறேன் அப்படின்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு யானை அசைஞ்சு அசைஞ்சு போய் ஒரு இது குருவி கூடு மாதிரி இருக்குமா. இதுவா உன் கூடு அப்படின்னு கேட்குமா. இதெல்லாம் என் கூடு, இது வந்து தையல் சிட்டுக்குருவி வீடு அப்படின்னு சொல்லுமா. அப்போ இவன் அசைஞ்சு அசைஞ்சு போய் அப்புறம் ஒரு வீடு வருமா. அந்த வீட்டை கேட்குமா, இதுவா உன் வீடு அப்படின்னு கேட்குமா. இது புறாவோட வீடு, என் வீடு இப்படி இருக்காது அப்படின்னு சொல்லுமா. அப்போல்லாம் வந்து ஒரு இன்னொரு வீடு வருமா. அந்த வீட்டு இதுவா உன் வீடு அப்படின்னு கேட்குமா. இதெல்லாம் என் வீடு, இது வந்து நீர் யானை வீடு அப்படின்னு கேட்குமா. அப்போல்லாம் வந்து கொஞ்சம் தூரம் போய் ஒரு பாலைவனம் வருமா. பாலைவனம் போய் அங்கே ஒரு கூடு மாதிரி இருக்குமா. அதுவா உன் வீடு அப்படின்னு கேட்குமா.
அதுவும் இல்லைன்றுமா. அப்ப கொஞ்சம் தூரம் போனோன்னே அந்த குருவி வந்து கண்ணை உருட்டி உருட்டி பார்க்குமா. அப்ப வந்து அது வந்து என்ன அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, அதுதான் என் வீடு அப்படின்னு சொன்னோன்னே, அதுவும் யானை வந்து கொண்டு அங்கே விட்டுருமா. குருவி சொல்லுமா, நீ செஞ்ச உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுமா. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, எல்லாருக்கும் உதவி செய்யணும். நன்றி, வணக்கம்.